சாதம் வைக்கிறேன், அது வேண்டாமா? காலைல என் ஹஸ்பண்ட் வந்து நான் ஒரு அரசம் சுட்டுட்டு பஜ்ஜி சுட்டு நான் குளிக்க போயிட்டேன். மீதி அவர் சுட்டுட்டு இருந்தாரு, வந்து உக்காந்துருக்குதுங்களாம். இப்ப பாருங்க, அந்த பஜ்ஜி ஒரு சொன்னாங்க, இந்த சிந்தினது ரசம் சாதம் உள்ள போலையே உனக்கு. ஆஹ் அந்த பஜ்ஜி வந்து அந்த சிந் அந்த வடசட்டியில அப்படியே விழுகும்ல அந்த பிசுறு மாதிரி, அதை வந்து வச்சாரு என் ஹஸ்பண்ட். அதை வந்து கொத்தி இது இல்லையா என்ன ரசம் சாதத்தை வைக்கிறேன்னு கேக்குறான். அந்த பிசுறெல்லாம் இருந்தது இல்ல, இந்தா. ஏய் அப்புறம் ஏண்டி போற, வா வா. சாணம் பிடிக்கணும் வச்சா இப்படி கழுத்தை சாச்சிக்கிட்டு பஜ்ஜி வைக்கலையான்னு கேக்குறான். ஏய் ஏண்டி அவ்வளவு பெரிய பீச தூ தூக்கி எறிந்து கொன்னுடு வண்டி ஒண்ணு நானே. தூக்கிட்டு போயிட்டா பாருங்க, எவ்வளவு பெரிய பீச தூக்கிட்டு போயிட்டாடா அவ. ஒண்ணுமே இல்லடியம்மோ. சூச்சோ உங்க பாரு, அவ ஃபுல்லாவே தூக்கிட்டு போயிட்டாடா தங்கம். சரி இந்தா, பாவமா இருக்குது. ம் சரி இந்தா எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு போ, இல்லைன்னா அதையும் எடுத்துட்டு போயிருவா வந்து. ஆ எடுத்துட்டு போயிரு, எடுத்துட்டு போயிரு. ஆ வெரி குட், எடுத்துட்டு போ. ஆ பாரு.